அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க போகிறது. இந்த வருடத்தினுடைய முதல் மாதம் அப்படின்னு சொன்னால் january மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த january மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு எதிர்பார்ப்புகள் மத்தியில் பிறக்கக்கூடிய ஒரு வருடத்தின் முதல் மாதமாக திகழ்வதால் இதற்கு பல்வேறு மகத்துவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா january மாதம் அப்படின்னும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து முதல் மாதம், இந்த முதல் மாதத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அதிலும் கிரக நிலைகளின் அமைப்புகளை பொறுத்து நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் எழுங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா சரியாக ஆறு முப்பது மணிக்கு கிரக மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய january மாதத்துல எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கான வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலம் உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த january மாதம் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் உங்களுடைய கனவுகள் நினை நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கை துணை மூலமாக சில தொந்தரவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உறவின் நிலை ஓரளவிற்கு சீராக இருக்குங்க. அதே மாதிரி தம்பதியினருக்கு மத மற்றும் ஆன்மீக நிகழ்வு நிகழ்வுகளில் நாட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த விஷயங்கள்ல இருவரும் ஒரே மாதிரியான ஆர்வத்தை காட்டுவீங்க. இந்த காலத்துல மூன்றாவது அப்படி இல்லைன்னா நான்காவது மூன்றாவது மனிதர்கள் இல்லை வெளி நபர்களுடைய சிறந்த இணக்கத்தன்மை வந்து உணரப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் அவர்களிடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க இருப்பது அவசியமாகிறது. தம்பதிகளிடையே தாம்பத்திய சுகம் அதிகரிக்கலாம். குடும்ப வாழ்க்கையில தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனைவியுடன் வாகனம் ஓட்டும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. தங்களுடைய மனைவி அப்படி இல்லைன்னா அன்புக்குரியவர்களுடன் நீண்ட தூர சுற்றுலாவும் செல்வீங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் மறைமுக ஆதாரங்கள் மூலமாக இந்த காலத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதிர்ஷ்டத்தின் காரணமா நிதி வரவுகளுடன் கலவையான பலன்களை நீங்க காண்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நீங்க எதிர்பாராத செலவுகளையும் கொண்டிருப்பீங்க.
இது வந்து பணத்தை சேமிக்கிறதுல கொஞ்சம் சிரமத்தை உருவாக்கத்தான் செய்யும். அதே மாதிரி வாகன செலவுகளும் மற்றொரு புறம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டத்தால நீங்க திடீர் வருமானத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கு. பங்கு சந்தையில முதலீடு அப்படி இல்லைன்னா வர்த்தக நடவடிக்கைகள் மூலமா லாபம் ஆதாயங்களை பெறுவதற்கு இது ஒரு மிதமான காலமாகவே உங்களுக்கு அமைய பெறும் அப்படின்னு சொல்லலாம். முதலீடுகள் தொடர்பான விஷயங்கள்ல நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கு. அது மட்டும் இல்லாம ரியல் எஸ்டேட் மதிப்பீட்டின் காரணமா ஆய ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கடன்களை பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். வழக்கு சார்ந்த செலவுகளும் உங்களுக்கு ஓரளவுக்கு தொடரவும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் எதிர்பாராத பண வரவுகள் அதிகரிக்கலாம். குழந்தைகள் உடல்நலம் மற்றும் தந்தையின் காரணமாக செலவுகள் வந்து மற்றொரு புறம் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாகனங்கள், வீடு மற்றும் ரியல் எஸ்டேட் விஷயங்களுக்காகவும் தொலைதூர பயணம் மற்றும் ஆன்மீக நோக்கங்களுக்காகவும் செலவழிக்கவும் நேரிடுங்க. அதே போல உத்தியோகம் அப்படின்னு வரும் பொழுது இந்த காலகட்டத்தில் தங்களுடைய பதவி அப்படி இல்லைன்னா பணியிடங்களை மாற்றுவதில் ஆர்வம் காட்டுவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்க பெறும். சிலருக்கு கடினமாக உழைத்தும் உங்களுக்கு வழங்கப்பட்ட காரியங்களை நீங்க செய்து முடிச்சிட ஆரம்பிச்சிடுவீங்க. இருந்தாலும் கடந்த காலத்தின் கடின உழைப்பு அங்கீகாரத்தை உங்களுக்கு பெற்றுத்தர அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. சக பெண்களால் வேலை செய்யக்கூடிய இடத்துல சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால கூடுதலான பொறுப்புகள் வந்து உங்களுக்கு தேவை. கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில், பணியிடத்தில் பார்த்தோம் அப்படின்னா கூடுதலான பொறுப்புகள் அப்படின்னா தொழில் அங்கீகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறதுங்க. நல்ல தலைமைத்துவ திறன்கள் மூலமா நிறுவனத்திற்கு திட்டங்களை வகுத்தளித்து அதன் இலக்குகளை நிறைவேற்ற நீங்க உதவி செய்வீங்க. நீங்க புத்திசாலித்தனமாக செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. ஆவணங்களை தவறாக கையாளுது கையாள்வது அப்படி இல்லைன்னா முறையற்ற தகவல் தொடர்பு ஆகியவை காரணமா தொடர்ந்து பிரச்சனைகள் எழ வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு பணி நிமித்தமாக இடம் மாற வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வழிகாட்டி அப்படின்னா குருவின் உதவியை பெறுவது தொழிலில் சிறந்து விளங்க உதவுங்க. அதே மாதிரி மற்ற பணியாளர்கள் அப்படி இல்லைன்னா வாடிக்கையாளர்களின் மிதமான ஆதரவுடன் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. உங்களுடைய குடும்பம் அப்படி இல்லைன்னா நண்பர்களினுடைய வட்டம் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு நல்ல ஆதரவை வழங்கலாம். மற்றவர்களுக்கு கடன் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க.
எந்த முதலீடுகளுக்கான திட்டமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திட்டத்தை ஒத்தி வைக்க பாருங்க. உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம்னா இந்த காலம் மிக உயர்ந்த பலன்கள் தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். உத்தியோக வாழ்க்கை அப்படிங்கிறது ஓரளவிற்கு சிறப்பானதாகவும் இருக்க பெறலாம். மேலும் உங்களுடைய சக ஊழியர்களுக்கு வழிகாட்டும் சக்தியாக நீங்க செயல்படவும் செய்வீங்க. உங்களின் கடின உழைப்பிற்கு உங்களுடைய நிர்வாகம் உங்களுக்கு ஒரு நல்ல விருது மற்றும் வெகுமதியையும் வழங்கலாம். அதே மாதிரி அலுவலக நிர்வாகம் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு அனைத்து வழிகள்லையுமே ஆதரவு வழங்கும். ஐடி துறையில் இருக்கிறவங்க, ஐடிஇஎஸ் துறையில் இருக்கிறவங்க சந்திப்புகளின் போது வந்து அலுவலக மேலதிகாரிகளுடன் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகளை பெறுவதில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. ஊடகம் மற்றும் சினிமா துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் நிர்வாகத்தில் நல்ல சலுகைகளுடன் இந்த காலகட்டத்தை கடக்க முடியும். வக்கீல் தொழிலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சில இடையூறுகளுக்கு பிறகு வெற்றியை அடைவீங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கு உங்கள் வாடிக்கையாளர்களால் வெகுமதி கிடைக்கப்பெறுவீங்க. சுகாதாரத்துறைகளில் பணிபுரியக்கூடிய உங்களுக்கு சில பின்னடைவுகளுக்கு பிறகு வெற்றியை ருசிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு கடினமான நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் சிறிது தாமதத்துடன் வெற்றியை ருசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு துறையில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு பயங்கரமான வளர்ச்சிக்குரிய ஒரு நேரம். அப்படி இல்லைன்னா அலுவலக நிர்வாகத்தால் உங்களுக்கு ஒரு நல்ல வெகுமதி சலுகைகள் கிடைப்பதற்கான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய பட்சத்தில் சிறு முதலீட்டில் தொழில் தொடங்குறது குறித்து யோசித்து செயல்பட பாருங்க. பல தொழில்கள் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. வியாபாரத்தில் கூட்டாண்மையில் ஈடுபடக்கூடாது. உங்களுடைய வணிக முடிவுகளில் எந்த மூன்றாவது நபரும் செல்வாக்கு செலுத்த அனுமதிக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளிநாட்டில் தொழில் தொடங்க திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய திட்டத்தை தற்காலிகமாக ஒத்தி வைக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகள், கால தாமதங்கள் உருவாகலாம். சிலருக்கு நஷ்டங்களும் ஏற்படலாம். உங்களுடைய ஊழியர்கள் அப்படி இல்லைன்னா பணியாளர்களின் செயல்திறன் மீது ஒரு கண் வைக்க வேண்டியது அவசியம். ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தங்களுக்கு சில தடைகளை சந்தித்த பிறகு நல்ல லாபத்தை ருசிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியமும் நன்றாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தினர் நல்ல மன அமைதியை அனுபவிப்பாங்க.
உங்களை புத்துணர்ச்சியாக்க தியானம் செய்ய அறிவுறுத்தப்படுறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வயிற்றில் வந்து அரிப்பு அரிப்பு பிரச்சனைகள் வரலாம். அதனால் வெளி உணவுகளை சாப்பிடுவதை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளி மாணவர்கள் நல்ல முறையில் கல்வி கல்வி பயில்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல தரத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிறந்த வழிகாட்டும் ஆசிரியர்களை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. இளம் கலை கல்வி மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெறுவாங்க. வெளிநாட்டில் படிக்கக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெறலாம்.